மோர் குடிச்சிட்டு போகிறோம். நன்றி. பிரிச்சு வருங்க எவ்வளவு தேங்காய்கள் குவிச்சு வச்சுக்கணும். பக்தர்களுக்காண்டி கூடாரங்கள் அமைச்சிருக்கு.
பதினாலு வருஷத்துக்கு பிறகு.
எங்க பிரான்ஸ் என்ன காரணம் காவடி எடுத்தோன்னு வந்துக்கிறீங்க. இது தலை சுத்துதா சுத்துதா கொண்டே விடுறதா? எங்கே போகிறீங்க? வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிற மகிழ்ச்சி. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் ரங்கதுறையில் இருக்கோம். இன்றைக்கு வந்து நயினாதீவு நாகபூஷணி அம்மன் தேர் திருவிழா நடைபெற போகுது. அதுக்காண்டி தான் நீங்கள் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐந்து மணி போல் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு குறிகட்டுவான் ரங்கதுறைக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளம் இப்போ தான் லைன் அடிக்குது. இந்த லைனோட போய் நாங்களும் வினைவோமா? இந்த லைனோட நின்று தான் போகணும். எவ்வளோ மக்கள் நின்று பாருங்க. இதில் தான் பெரிய ஒரு லைன் ஒன்று நிற்குது. இதில் பாருங்க, மெல்ல மெல்லமா லைன் நகர்ந்து கொண்டிருக்கு. லைன் மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கு. இப்போ எவ்வளோ நேரம் கூட்டமாக இருந்தது. இப்போ வந்து தனித்தனியாக பிரித்து பிரித்து வருகிறவங்களால இப்போ ஒரு மாதிரி வந்து நாங்கள் இறங்குதுறை கிட்ட வந்துட்டோம். மாதிரி கிட்ட வந்துட்டோம். அப்படியோ டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு போயிட்டு அப்படியோ படகுல போகிறதான். ரைட், உடனே வந்து படகு ஏறுற இடத்துக்கு வந்துட்டோம். அதுக்கு இடையில நிற்கல. படகு நாங்கள் மேலே தான் நிற்கணுமென்று பார்க்குறோம். பார்ப்போம், எங்களுக்கு வந்து சந்தர்ப்பம் கிடைக்குதோ தெரியல. அதான் இந்த போட் வித்தியாசமாக இருக்கு. இதில் ஜாக்கெட் போடாட்டி கட்டாயம் வேற விட மாட்டேன்னா ஏதாவது ஒரு ஜாக்கெட்டை கட்டாயம் எடுப்போம். இதில் நேவியா கிளம்பு நின்று ஏற்றி ஏற்றி விடுறீங்க பாருங்க.
பாருங்க, இப்பயும் ஆட்கள் வந்து கொண்டே இருக்காங்க இந்த இடத்துல. உடனே உடனே ஆக்களை ஏற்றி அனுப்பி கொண்டே இருக்கணும். அங்கேருந்து போட் போக, இங்கேருந்து போட்டுகள் வலிக்கிற, அங்கேருந்து வருது. ரைட், எங்களுக்கு வந்து மேலே நிற்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ரைட், இதுதான் டிரைவர் சீட். இப்போ போட் வெளிக்கிட தொடங்கிது. நயினா தீவில் காலடி வச்சுட்டோம். கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் படகு பயணத்துக்கு பிறகு வந்திருக்கிறோம் இந்த இடத்துக்கு. நாங்கள் வந்து வேலைக்கு வந்துட்டோம். முதலாவது ரெண்டாவது லோஞ்சிலே வந்தபடியாக பெருசாக சனம் இல்லை. இனி இனி தேர் இழுக்க தொடங்கத்தான் எக்கச்சக்க மக்கள் வந்து கொண்டே இருக்கிறோம். நைனை நாகபூஷணி அம்மன் கோயிலை பாருங்க, புதுசா வண்ணம் தேட்டி நல்லா கிட்டடி இதெல்லாம் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த கோயிலெல்லாம் புதுசா வர்ணம் தேட்டி ஜொலிக்குது பாருங்க. இது தலை சுத்துதா? ஆ சுத்துதா? கொண்டே விடுறதா? எங்க போறீங்க? போயிருவீங்களா? சரி சரி, போர்டில் வந்ததானே? இல்லை, போர்டில் வந்தபடியாக வந்து தலை சுற்றி இருக்கு அம்மாவுக்கு. மற்ற எங்களுக்கு லைட்டாக வயிற்று புரட்டுற மாதிரி போயிட்டு, மற்ற இங்கால தாகசாந்தி நிலையங்கள் இருக்கு பாருங்க. சர்பத் இங்கே வெளியிலேருந்து பார்க்க கணக்க சனம் நிற்கிற மாதிரி தெரியலை. இங்கே பாருங்க கோயிலில் எவ்வளோ பேர் நிற்கிறோம். நேற்றே வந்து எல்லாரும் வந்து தங்கி நின்றுருக்கணும் அவங்க. வா இங்கே பாருங்க தேர் எடுக்க அடிக்கிறதுக்காண்டி தேங்காய்கள் எவ்வளவு தேங்காய்கள் குவிச்சு வச்சுக்கணும் இந்த இடத்துல. இப்போ நாங்கள் வந்துட்டு நேரடியாக அங்கே போகிறோம்டா வந்து எங்கேயாவது மோர் குடிப்பணும் குடிப்போம் வந்து போய் கொண்டிருக்கிறோம். என்ன கொஞ்சம் போய்
அதுதானே மெயின் மோர் மெயின் சாமான் உண்டு.
ஏனண்டா தேர் இழுக்கிறாங்க இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கிறபடியாக எங்களை பக்கத்தில் போயிட்டு அப்படியே வரோம் ஒன்று வந்திருக்கிறோம். இங்கால ஏதாவது நீர்ப்பந்தல்கள் இருக்குமென்னு வந்தாங்களா? நான் இங்கால பக்தர்களுக்காண்டி கூடாரங்கள் அமைச்சிருக்கணும். இந்த பந்தலில் நேற்று வந்தாக்கள் எல்லாம் இங்கால தங்கி நிற்கணும். கவலையான விஷயம் என்னடா வந்து மோர் தேடி போனாங்கள், மோர் ஒரு இடமும் கொடுக்கல. அதனால் திருப்ப வந்துடும். மற்றது இந்த இடத்துல நிற்கிறதுக்கு தான் நல்ல குளிர்மையாக இருக்குங்க. இல்லை மரங்களுக்குள்ள அங்கால எல்லாம் போக சரியாக வெக்கையாக இருக்குது. இன்னும் சாமி வந்து வெளியில் வரையில. என்ன தனியாக வந்துக்கிற? அப்போ அப்போட எங்கே நிற்கிறோம் எல்லாரும்? ஏதாவது என்ன ஜூஸ் கொண்டு வந்தீங்க? மோர் ஏதாவது கொண்டு வந்தீங்களா? மோர் மோர் எங்கே குடிக்கணும்?
என்னன்னு தெரியல.
எங்கே குடிக்கணும்? சரியா. ம் இங்கால நேத்தி வச்சாக்கள் பிரதட்டை அடித்து கொண்டிருக்கிறோம். அதோட இங்கால நீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறோம். உள்வீதி சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கு. அதை இங்கால நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் எக்கச்சக்க பக்தர்கள் வந்து இந்த பகுதியில் நிற்கிறோம் பாருங்க. இங்கால கால் கால்ற பகுதி.
ஊர்லேருந்து வந்துக்கிறீங்களா? கார்னர் கார்னர்லேருந்து காவடி எடுத்தோன்னு வந்துக்கிறீங்க. நீங்கள் அதை வேணாங்க. நீங்கள் நயினாதீவா இல்லாட்டி இங்கே தான்?
நாங்கள் ஆனைக்கோட்டை இப்போ பதினாலு வருஷம் கழிச்சு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். ஆனக்கோட்டையில் இருந்து வந்துக்கிறீங்க.
ஓ, இப்போ ஆனைக்கோட்டை போய் அப்படியே வந்தாங்க. இங்கே திருவிழாக்காண்டி தான் வந்து நாங்கள் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம்.
ஆ ஓகே ஓகே சரி சரி. இங்கே ஆ ஓகே ஓகே.
பதினஞ்சு வருஷத்துக்கு பதினாலு வருஷத்துக்கு பிறகு
பதினாலு வருஷத்துக்கு அப்புறம்.
எங்கே ஃப்ரான்ஸ் என்ன?
ஓ,
ரைட் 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 ஓகே. இங்கே
பதினாலு வருஷத்துக்கு பிறகு பிரான்ஸ்ல இருந்து திருவிழா காணி வந்திருக்கிறாங்க.
மாதிரி ஆச்சின்ற அருள் கிடைச்சதா?
ஆச்சி இந்த ஆச்சி நாலரை கிலோ வலிக்கு நான் இன்றைக்கு நாலரைக்கு வலிக்கிட்டோ ரெண்டாவது ஆறு மணிக்கு மூன்றாவதுல வந்து நாங்கள்
நாலரைக்கு வந்துட்டீங்க. ஏழு மணிக்கு தானே போட்டு எடுத்திருப்பாங்க. ஆ சரி. இங்கே தேங்காய்கள் தெறிக்க விடப்படுது.
என்ன தான்
அதுண்ட போர் தேங்காய் அந்த சத்தமே இங்கே மட்டும் கேட்குதா?
மாப்பிள்ளை அரவாசியில் இருக்கு மேலாடி கேட்க மாட்டேன்.
டெய்லி வேட்டியோட வரீங்க ரெண்டாக்கி மட்டும்
என்ன பிரச்சனை? பழைய பிரச்சனை.
நேற்று
நேற்று ஒருத்தன் கெடுத்து
மணக்குறேன்.
யா தேவையில்ல வந்து அடிக்கணும்.
தேர் வந்து இழுக்க போயிடும்.
தேர் கயிறு வந்து கொண்டு இருப்பாங்க எல்லாரும். எல்லாரும் தேர் கயிறு தூக்கி பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துல தேர் இழுக்க போயிடும். இப்போ தேர் கயிறு பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே விடக்கூடாது. கீழே
தேர் வந்து நகர தொடங்கிட்டு இங்கால வடம் பிடிக்கிற எக்கச்சக்க பக்தர்கள் வந்து இங்கே வேறங்க நிற்கிறேன் வந்து ஆண்கள் பெண்கள் என்று எல்லாருமே வந்து இந்த வடத்தை பிடிக்கிறதுக்கு ஆர்வத்தோட நிற்கணும்.
எல்லாம் நீயாக நின்றுவாய் புவனேஸ்வரி. என் உலகெல்லாம் உயிரிலும் உயிரான ஆத்மசக்தி அருளும் தந்து நன்னெறியில் என இருத்தி வைத்து புந்தியில் அமைதியோடு அன்பெனும் அழகும் தந்து அருப்புறமோங்கும் தொண்டை இடைவிடாத அருளித்தாயே. ஈதலில் இன்பம் தந்து நீயும் புவனே கண்டிடடா பத்திரடா புவனேசி பாதமதை பற்றிடடா. பற்றிவிட்டால் மற்றற்ற பரசுகமும் கிட்டிவிடும். ஆனந்தமாகவே நீ அகத்துள் மாறிடுவாய். அன்னையின் கவசத்தை அன்புடன் அருள்வீரே. புறத்தை நாணமின்றி புரளாது காத்திடம்மா. வயிற்றை வைரவியே வலிய வந்து காத்திடம்மா. மார்பை சிவதூதி மாண்புடனே காத்திடம்மா. வலதிடது தோளை வைத்த நீயே காத்திடம்மா. மனோன்மணி அம்பிகை தாயே பிரமையை போக்கிடுவாய். துன்பம் துயரத்தை துடைத்து காப்பாற்றிடவே, காமச்சோகத்தை கலக்கி இறங்கிடவே, சத்தியம் பகைவனையும் சம்சய அரக்கனையும் துஷ்டர்களை விரட்டிடவே, வனதுர்கா பக்தி குறையற்ற கல்வியை கொடுத்திடுவாய். புவனமாதா போற்றி போற்றி. அருகங்கேஸ்வரர்கள் அகத்துள்ளோய் போற்றி போற்றி.
இங்கால தேருக்கு பின்னாலே இங்கால நேத்தி வச்சாக்கள் வந்து பிரதட்டை அடிச்சு கொண்டு அங்க பிரதர்ஷனம் செய்து கொண்டு பால் காவடி எல்லாம் எடுத்து கொண்டு வரணும்.
தேவர்களும் முக்தர்களும் தினமும் தொழுதேத்தும் சித்தர்களும் பக்தர்களும் ஜென்மமெல்லாம் தொழுதேத்தும் புவனேஸ்வரி தாயே போதுமம்மா இருக்கிறது. மறுபிறவியே வேண்டாம் மாதா புவனேஸ்வரியே, பிறவி பயன் தந்த புவனே தாயே. பட்டி தாயே பாவத்தை போக்கிடுவாய், கோபத்தை போக்கடிக்கும்
இவ்வளோ பக்தர்கள் இங்கே நேத்தி கடனை எடுக்கிறேன் பாருங்க.
வரமருள்வாய். சச்சிதானந்த ரூபிணியே சதானந்தம் தந்திடுவாய். ஸ்ரீசக்கர ராஜநிலையே ஸ்ரீமத் திரிபுர சுந்தரியே ஸ்ரீ லலிதாம்பிகை தாயே சீக்கிரமே வரமருள்வாய் வரமருள்வாய் வரமருள்வாய். வசிப்பிரி புவனேசி
நயினை நாகபூசணி அம்மன் திருவிழாக்கு வந்து பக்தர்கள் இங்கால கடல் போல இருக்கு பாருங்க.
உள்ளே இருந்து உண்மையினை உணர்த்திடம்மா.
அவ்வளோ பக்தர்கள்
திரிபுர சுந்தரி தாயே தீர்த்திடுவாய் வினைகளையும். நான் உன்னை விட மாட்டேன் நவின்றிடுவாய் புவனேசம்.
இங்கால எக்கச்சக்க பக்தர்கள் வந்து பிரதட்டை அடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க.
காட்சியெல்லாம் காந்திமதியே என்றும் ஓசை ஒளியெல்லாம் உமாதேவிதானே.
இங்கால சுவாமி எடுத்த பிறகுதான் எங்கால காவடி இலக்கச்சகம் கோயிலுக்குள்ளே வருது.
ஆட்டோ ஓடினா அப்புறம் வீடியோ குறைச்சி போட்டீங்களா?
ஆட்டோ ஓடி ஒரு வீடியோ வச்சாச்சு.
ஆட்டோ ஓடினா அப்புறம் வீடியோ குறைச்சி போட்டீங்க.
போ வா போ போ, ஏதாவது செய்வோம்.
ஆ, எங்கே போக போகிறீங்க?
எங்க நைனாதிவா நீங்கள்?
நான் இணுவில் கல்யாணம் கட்டினது இணுவில்.
இணுவில் இணுவில். ஆ right right right.
இந்த இடம் Saravana வேல்னு இந்த ஒரு சரவண போட்டு வர இடத்து சரவணி.
Ah okay okay okay. இப்போ நாங்கள் தேரெல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு போய்கொண்டிருக்கிறோம். நாங்கள் போனாலும் இங்கால எக்கச்சக்க மக்கள் இன்னுமே ஆலயத்தை நோக்கி வந்தோன்றிருக்கிறோம் பாருங்க. இன்றைக்கு முழுக்களுமே வந்து மக்கள் வந்து கொண்டே இருப்பினோம். இப்போ நாங்கள் போகிறதுக்காண்டி வந்திருக்கிறோம் பாருங்க. அதில் எல்லாம் இருத்தி தான் அனுப்பி நம்ம ஒரு ஒரு ஆக்கலாம் வரிசைப்படி தான் விடுறினோம். மேலேருந்து வந்து நாங்கள் இப்போ கீழே நிற்கிறோம். நாங்கள் வந்துட்டோம், ஆனால் இன்னுமே மக்கள் போய்க்கொண்டு தான் இருக்கிறோம். இதில் வந்து போகிற வழியில் மோர் குடிச்சிட்டு போகிறோம். நன்றி ஐயா.